வணக்கம். எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் அமைப்பாய்த் திரள்வோம் எனும் தொகுப்பிலிருந்து இருபத்தி எட்டாம் தலைப்பு தகவல் தொடர்பும் மக்கள் தொடர்பும் உங்களுக்காக வாசிப்பது பாண்டிச்சேரி அபிஷேகப்பாக்கத்திலிருந்து ஆதிசிவன். உலகின் தலை சிறந்த சொல் செயல் என்பதே ஆகும். அது மொழி, ஒலி, எழுத்து போன்ற வரம்புகளை அல்லது வடிவங்களை கடந்ததாகும். செயல் என்பது இயங்குதலின் அடிப்படையாகும். அதுவே உயிரின் தனிச்சிறப்பாகும். இயங்காத செயற்படாத எதுவும் உயிர்ப்புடையது ஆகாது. செயலே உயிர்ப்பு, செயலே ஆற்றல், செயலே இயக்கம், செயலே மொழி, செயலே ஒலி, செயலே எழுத்து, செயலே கொள்கை, செயலே கோட்பாடு, செயலே தத்துவம், செயலே அனைத்தும். அத்தகைய செயலின் அளவு, செயலின் களம், செயலின் வேகம், செயலின் காலம், செயலின் எல்லை, செயலின் விளைவு போன்றவற்றை ஆய்வதும் அதனையொட்டி தேவைகளின் அடிப்படையில் திட்டமிடுவதும் அவற்றை நடைமுறைப்படுத்துவதும் தான் ஓர் இயக்கத்தின் வெற்றிகரமான செயற்பாடு ஆகும். அதாவது செயலே வெற்றியாகும். ஆழ்ந்து சிந்திப்பதும் செயல்தான், சிந்தித்து ஆய்வதும் செயல்தான், ஆய்ந்து திட்டமிடலும் செயல்தான், திட்டமிட்டவாறு நடைமுறைப்படுத்துவதும் செயல்தான். நடைமுறைப்படுத்தும் செயல்தான் முழுமையானதும் வலிமையானதும் ஆகும். நடைமுறைப்படுத்தப்படாத திட்டங்களோ நடைமுறைப்படுத்தப்படாத கொள்கை கோட்பாடுகளோ எவ்வளவு உயர்ந்ததாகவும் சிறந்ததாகவும் இருந்தாலும் அவை உயிர்ப்புடையதாகவோ ஏற்புடையதாகவோ அமையாது. வரையறுக்கப்பட்ட கொள்கை கோட்பாடுகளையும் வகுக்கப்பட்ட செயல் திட்டங்களையும் நடைமுறைப்படுத்துவதற்கு உரிய அளவிலான ஏற்புடைய ஆற்றல் தேவையாக அமையும். அதாவது கொள்கை கோட்பாடுகளை ஏற்றுக்கொண்ட செயல் திட்டங்களில் உடன்பாடு கொண்ட தேவையான மக்கள் சக்தியே நடைமுறைப்படுத்துவதற்கான ஏற்புடைய ஆற்றலாகும். இத்தகைய ஏற்புடைய ஆற்றலை திரட்டுவதே அமைப்பாதல் என்பதாகும். ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் ஒருமித்த கருத்துடன் அல்லது ஒருமித்த கொள்கையுடன் ஒருங்கிணைந்து செயல்படுவதற்கு அந்த கருத்து அல்லது அந்த கொள்கை பரந்த அளவில் பலருக்கும் சென்றடைதல் வேண்டும். ஒரு கருத்து அல்லது கொள்கை ஒருவரிடமிருந்து இன்னொருவருக்கு பரிமாறுவது அல்லது பரப்புவது அமைப்பாதல் என்னும் இயக்கப் போக்கில் இன்றியமையாத ஒரு செயலாகும். எத்தகைய கருத்துக்களை அல்லது கொள்கை கோட்பாடுகளை பரப்புவது, யார் பரப்புவது, யாருக்கு பரப்புவது, எப்போது பரப்புவது, எங்கே பரப்புவது, எப்படி பரப்புவது, என்ன வகையிலான கருவிகள் மூலம் பரப்புவது போன்ற வினாக்களுக்கு விடை தேடுவதும் அவற்றை வரையறுத்து அவற்றின் அடிப்படையிலான செயல் அல்லது நடவடிக்கைகளில் ஈடுபடுவதும் பரப்புதலின் தவிர்க்க இயலாத தேவைகளாகும்.
கருத்து பரப்பல் அல்லது கொள்கை பரப்பல் என்னும் செயல் வெற்றிகரமானதாக அமைந்திட தொடர்ச்சியாகவும் விரிவாகவும் மக்கள் தொடர்பு மற்றும் கருத்து பகிர்வு நிகழ்ந்திட வேண்டும். தகவல் தொடர்பும் மக்கள் தொடர்பும் பரப்புதல் நடவடிக்கையில் அடிப்படையான செயல் திட்டங்களாக அமையும். மக்கள் தொடர்பில்லாமல் தகவல் தொடர்பில்லை, தகவல் தொடர்பில்லாமல் மக்கள் தொடர்பில்லை. இவ்விரு தொடர்புகள் இல்லாமல் கருத்து பரப்பல் இருக்கவே முடியாது. ஒரு நோக்கம் அல்லது ஒரு குறிக்கோளுக்காக ஒருவரிடமிருந்து ஒன்றின் வழியாக ஒரு தகவலை இன்னொருவருக்கு தெரிவிப்பது தகவல் தொடர்பாகும். ஓர் இலக்கை அடைவதற்காக ஓர் அமைப்பிடமிருந்து பல்வேறு வழிகளின் மூலமாக தகவல் மற்றும் கொள்கை அல்லது கோட்பாடுகளை பல்வேறு தரப்பு வெகுமக்களுக்கும் தெரிவிப்பது மக்கள் தொடர்பாகும். தனிநபர்களுக்கிடையில் அல்லது குழுவினருக்கிடையில் ஒரு கருத்தை அல்லது ஒரு செயல் திட்டத்தை பரிமாறிக்கொள்வது அனுப்புவோர் பெறுவோர் என்னும் இருவழி தொடர்பாக தகவல் தொடர்பு அமையும். மேலிருந்து கீழும், கீழிருந்து மேலும் அல்லது இடமிருந்து வலமும் வலமிருந்து இடமும் இரு முனைகளுக்கிடையில் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் வெளிப்படையானதாகவோ மறைமுகமானதாகவோ பரிமாறிக்கொள்ளப்படும் ஒரு கருத்து பகிர்வே தகவல் தொடர்புகள் நிகழும். இது ஒரே அமைப்புக்குள் அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட அமைப்புகளுக்கிடையில் நிகழலாம். அமைப்பு சார்ந்தோருக்கிடையில் மட்டுமின்றி அமைப்பு சாராத வெகுமக்கள் வரையில் விரிவாக்கம் பெற்றதாக மக்கள் தொடர்பு அமையும். அதாவது தகவல் தொடர்புகளுக்கான செயற்களத்தின் விரிவாக்கமே மக்கள் தொடர்பு என அறியலாம். இத்தகைய தொடர்புகளின் மூலமாகவே சொல்ல வேண்டியதை அல்லது பரப்ப வேண்டியதை வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்த இயலும். ஒரு கருத்தை அல்லது கொள்கையை உரியவர்களுக்கு அல்லது பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துதல், தெளிவுபடுத்துதல், உடன்படச் செய்தல், உள்வாங்கச் செய்தல், ஒருங்கிணையச் செய்தல், ஒத்துழைக்கச் செய்தல் போன்ற நடவடிக்கைகள் தாம் மக்கள் தொடர்புக்கான அடிப்படை நோக்கங்களாகும். சொல்லப்படாத கருத்துகள் அல்லது பரப்பப்படாத கொள்கை கோட்பாடுகள் உயிர்ப்பில்லாத வீரியமில்லாத விதைகள் எனலாம். ஓர் அமைப்பின் வளர்ச்சி மற்றும் வலிமை என்பது உரிய மக்கள் திரளுடன் அல்லது வெகு மக்கள் திரளுடன் கொண்டுள்ள தகவல் தொடர்புகளை பொறுத்தே அமையும். எதை சொல்ல வேண்டுமோ அல்லது பரப்ப வேண்டுமோ அதனை முறையாக, சரியாக, முழுமையாக சொல்வதில்தான் அதன் நோக்கம் வெற்றிகரமாக நிறைவேறும். எதையும் சொல்வது எளிது என்பதும் சொல்லியவாறு செய்வது கடினம் என்பதும் அனைவரும் அறிந்ததே. அதாவது செயல் என்பது அவ்வளவு இலகுவானதோ எளிதானதோ அல்ல. செயலை நடைமுறையாக்க அதற்குரிய கட்டமைப்பு வசதிகள் இன்றியமையாதவை ஆகும். ஒரு செயலை நடைமுறைப்படுத்துவதற்கு அச்செயலுக்குரிய கருத்து, களம், கருவி, காலம், வேகம் மற்றும் களப்பணிக்குரிய மனிதவளம் போன்ற கட்டமைப்பு வசதிகளும் செயல் திட்டங்களும் தேவைகளாக அமையும். இவை முழு அளவிலும் போதிய அளவிலும் இல்லையெனில் ஒரு செயல் நிறைவேறாது.
ஒரு செயலை நிறைவேற்றுவதற்கு இத்தனை தேவைகள் இருப்பதாலும் அவற்றை தேடி திரட்ட வேண்டியிருப்பதாலும் செயல்படுத்துவதற்கான உழைப்பு மற்றும் பொருள் போன்ற ஆற்றல்களை செலவு செய்ய வேண்டியிருப்பதாலும் செயல் என்பது கடினமானதாக அமைகிறது. ஒவ்வொரு செயலாக்கத்திலும் அதனை நடைமுறைப்படுத்தும் ஒவ்வொரு மனிதனின் புரிதல் திறன் மற்றும் செயல்திறன் என்னும் ஆற்றல்கள் இன்றியமையாதவையாகும், பெரும் பங்கு வகிப்பவையாகவும் அமைகின்றன. புரிதல் திறனை பொறுத்தே செயல்திறன் அமையும். புரிதலின்றி செயல்படவே இயலாது. புரிதலின்றி தேவைகளை உணரவோ திரட்டவோ இயலாது. புரிதல் திறன்தான் செயல்திறனை பெருக்கும். அத்தகைய புரிதல் திறன் மற்றும் செயல்திறன் ஆகியவை தனி மனிதனின் பாரம்பரிய அல்லது மரபு வழி பண்புகளோடு தொடர்புடையவை என்றாலும் அவனது வாழ்நிலை, சூழ்நிலை, தன் முனைப்பு, இடைவிடாத முயற்சி, உழைப்பு போன்றவற்றையும் பொறுத்து அவை செழுமையும் வலிமையும் பெறும். ஒரு மனிதனுக்கு இயல்பாகவே அமையப்பெற்ற புரிதல் திறன் மற்றும் செயல்திறன் ஆகியவற்றை அறிவதும் அவற்றுக்கேற்ப இயங்குவதும் அல்லது இயங்கச் செய்வதும் செயலாக்கத்தில் இன்றியமையாததாகும். அதே வேளையில் அத்தகைய திறன்களை தேவைக்கேற்ப மேம்படுத்துவதும் தவிர்க்க இயலாத தேவையாகும். புரிதல் திறனும் செயல்திறனும் களம் நின்று செயலாற்றுவோருக்கு மட்டுமே தேவை என்று கருதல் கூடாது. அதாவது ஒன்றை சொல்லுவோருக்கு அல்லது பரப்புவோருக்கு அத்தகைய புரிதல் திறன் மற்றும் செயல்திறன் தேவையில்லை என்றாகாது. சொல்லுவதும் ஒரு செயல்தான். சொல்லுதல் என்பது செயலுக்கான செயல், இயக்குவதற்கான இயக்கம். எனவே சொல்லுதலும் கடினமானதே, எளிதானதல்ல. சொல்வதற்கும் புரிதல் மற்றும் செயல்திறன்கள் இன்றியமையாதவையாகும். ஒன்றை புரிந்து கொள்ளாமல் தெரிந்து கொள்ளாமல் அதனை முறையாகவோ சரியாகவோ முழுமையாகவோ சொல்ல இயலாது. அவ்வாறு சொல்லும் செயலுக்கும் கட்டமைப்பு வசதிகள் மற்றும் செயல் திட்டங்கள் தேவையாகும். உரிய அளவிலும் போதிய அளவிலும் கட்டமைப்பு வசதிகள் இல்லாமல், அவற்றுக்குரிய செயல் திட்டங்கள் இல்லாமல் சொல்லுதல் என்னும் செயலை செய்தல் இயலாது. அது அவ்வளவு எளிதாகாது. எதை சொல்வது, யார் சொல்வது, யாருக்கு சொல்வது, எப்படி சொல்வது, எதனூடாக சொல்வது, எப்போது சொல்வது போன்றவற்றுக்கான விடைகள் அல்லது தேவைகள் யாவற்றையும் தேடுவதும் உருவாக்குவதும் போன்ற நடவடிக்கைகள்தாம் சொல்லுக்கும் செயலுக்கும் உரிய கட்டமைப்பு வசதிகள் மற்றும் செயல் திட்டங்களுக்கான அடிப்படையாகும். ஒன்றை சொல்வதற்கு பல்வேறு வழிமுறைகள் உண்டு. அவற்றில் எதனை பயன்படுத்துவது அல்லது எத்தனை வழிமுறைகளை பயன்படுத்துவது போன்றவற்றை தீர்மானிப்பதற்கும் அதனை சொல்லுவோருக்கு புரிதல் திறனும் செயல்திறனும் அடிப்படை தேவைகளாகும்.
அதாவது எழுத்து, ஒலி, காட்சி மற்றும் குறியீடு போன்ற வடிவங்களில் ஒரு கருத்தை சொல்லவோ அல்லது பரப்பவோ இயலும். தேவைக்கேற்ப இத்தகைய வடிவங்களை பயன்படுத்துவதற்குரிய புரிதல் திறனும் செயல்திறனும் சொல்லுவோருக்கு அல்லது பரப்புவோருக்கு இன்றியமையாததாகும். தகவல் தொடர்பில் கையாளப்படும் வடிவங்களில் உரியவற்றை தேர்வு செய்வதும் அவ்வடிவங்களுக்கேற்ற ஊடகங்களை தேர்வு செய்வதும் அவற்றுக்கான கட்டமைப்பு வசதிகளை தேடுவதும் அல்லது உருவாக்குவதும் சொல்லும் செயலில் தவிர்க்க இயலாதவையாகும். எத்தகைய வடிவங்களில், எத்தகைய ஊடகங்களில், எத்தகைய காலங்களில், எத்தகைய கருத்துக்களை எத்தகைய மக்கள் திரளுக்கு ஒரு கருத்தை சொல்லுவது அல்லது பரப்புவது என்பதை வரையறுப்பதே அதனை முறைப்படி சொல்லுதல் என்பதாக அமையும். இவ்வாறு முறைப்படி சொல்லாத எதுவும் சரியாகவோ முழுமையாகவோ உரியோருக்கு உரிய காலத்தில் சென்றடையாது. தகவல் தொடர்பு வெற்றிகரமானதாக அமையாது. இதனால் மக்கள் தொடர்பும் வலுவுள்ளதாக விளங்காது. ஒன்றை முறையாக சொல்லுதலிலிருந்துதான் அதனை சரியாகவும் முழுமையாகவும் சொல்லுதல் நிகழும். ஒருவரிடமிருந்து அல்லது ஓர் அமைப்பிடமிருந்து இன்னொருவருக்கு அல்லது இன்னொரு அமைப்புக்கு ஒரு தகவலை பரிமாற்றம் செய்யும் போது அத்தகவலின் உள்ளடக்கம் மாறாமல் உள்ளது உள்ளபடியே போய் சேரும் என்று சொல்ல இயலாது. வடிவம், ஊடகம், காலம், கருத்து போன்ற அனைத்தையும் முறையாக தேர்வு செய்து அனுப்ப வேண்டிய அல்லது பரப்ப வேண்டிய கருத்து அல்லது கொள்கையில் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாமல் உள்ளது உள்ளபடியே முறைப்படி சொல்லும் போதும் அல்லது பரப்பும் போதும் கூட சரியாகவும் முழுதாகவும் போய் சேரும் என்று எத்தகைய உறுதியும் அளித்தல் இயலாது. இல்லாததை இருப்பதாகவோ, இருப்பதை இல்லாததாகவோ, சொல்லாததை சொன்னதாகவோ, சொன்னதை சொல்லாததாகவோ, கூட்டியோ குறைத்தோ தகவல் பரிமாற்றம் நிகழும் என்பது தவிர்க்க முடியாததாகும். சரியாகவும் முழுமையாகவும் ஒன்றை சொல்வதற்கு முறையாக சொல்லுதல் என்பது முதன்மையானதாகும். முறையாகவும் சரியாகவும் முழுமையாகவும் ஒன்றை சொன்னாலும் கூட அதனை சரியாகவும் முழுமையாகவும் ஒருவரால் புரிந்து கொள்ள முடியும் என்றும் உறுதியாக கூற முடியாது. தகவலை பெறுவோர் எத்தகைய சூழலில் அத்தகைய தகவலை பெறுகின்றனர் என்பதையும் எத்தகைய புரிதல் திறனை கொண்டுள்ளனர் என்பதையும் பொறுத்தே புரிந்து கொள்ளுதல் நிகழும். தகவல் பெறுவோரை பற்றிய புரிதல் தகவல் அளிப்போருக்கு இருத்தல் வேண்டும். தகவல் பெறுவோரின் புரிந்து கொள்ளும் திறன் குறித்து புரிந்து கொள்ளும் திறனும் தகவல் அளிப்போருக்கு இருந்தாக வேண்டும். அதாவது சொல்லுவோருக்கு சொல்ல வேண்டிய கருத்து பற்றிய புரிதல், சொல்லுவதற்குரிய கட்டமைப்பு வசதிகள் குறித்த புரிதல், அவற்றை நடைமுறைப்படுத்துவதற்குரிய செயல் திட்டங்களை வரையறுப்பதற்கான புரிதல் போன்ற புரிதல் திறன்களோடு தகவல் பெறுவோரின் புரிதல் திறனை பற்றிய புரிதல் திறனும் கூடுதல் திறனாக தேவைப்படுகிறது. ஆகவே சொல்லுதல் என்பது அவ்வளவு எளிய செயல் அல்ல.
தகவலை பெறுவோர் அந்த தகவலை புரிந்து கொள்ளும் வகையிலும் புரிந்து கொள்ளும் வரையிலும் முறையாகவும் சரியாகவும் முழுமையாகவும் சொல்லுகிற அல்லது பரப்புகிற செயல்திறனும் சொல்லுவோருக்கு தேவையானதாகும். அதாவது புரிதல் திறன்களுடன் செயல்திறனும் கொண்டோரால் மட்டுமே ஒன்றை முறையாகவும் சரியாகவும் முழுமையாகவும் சொல்லுதல் இயலும். இல்லையேல் தாறுமாறாகவும் தவறாகவும் அரைகுறையாகவும் தான் தகவல் பரிமாற்றங்கள் நிகழும். இதனால் கருத்து அல்லது கொள்கை திரிபுகளும் முரண்பாடுகளும் பெருகி இலக்கு விலகி திசை மாறி செல்லும் எதிரான போக்குகளும் எதிர்மறையான விளைவுகளும் உருவாகும். தகவல் பரிமாற்றத்தின் போது நிகழும் இத்தகைய பிழைகளால் அல்லது பிறழ்வுகளால் உரியோருக்கு உரியது சென்று சேர இயலாத நிலை ஏற்படுவது மட்டுமின்றி, மக்கள் தொடர்பு பாதிக்கும் நிலை ஏற்படுவது மட்டுமின்றி, கருத்து அல்லது கொள்கை கோட்பாடுகள் திரிந்து அவற்றின் கருவும் உருவும் சிதைந்து முற்றிலும் முரண்பாடான அல்லது எதிரான போக்குகள் வளர்ந்து இலக்கு நோக்கிய பாதை பிறழ்ந்து திசை மாறும் நிலையே உருவாகும். இத்தகைய சீர்குலைவுகள் சொல்லுவோரால் நிகழும் வாய்ப்புகள் உண்டு என்பது ஒரு புறம் இருக்கும் அதே வேளையில் பகைவர்களால், பகைமைக்கு துணை போகிற தோழமை சக்திகளால் நிகழ்வதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அத்தகையோரால் திட்டமிட்டு பரப்பப்படும் அவதூறுகளால், ஆதாரமில்லாத குற்றச்சாட்டுகளால் மக்கள் தொடர்பு வெகுவாக பாதிக்கப்படும். உரிய இலக்கை சென்றடைய இயலாத நிலை ஏற்படும். எனவே பகை தரப்பிலிருந்து தீட்டப்படும் சதிகளையும் சீர்குலைவு நடவடிக்கைகளையும் முறியடிக்கும் வகையில் முறையாகவும் சரியாகவும் முழுமையாகவும் கருத்தை அல்லது கொள்கையை சொல்லுதல் அல்லது பரப்புதல் சொல்லுவோரின் கடமைகளாகும். தமது தரப்பு நடவடிக்கைகளாலோ பகை தரப்பு நடவடிக்கைகளாலோ தகவல் பரிமாற்றமும் மக்கள் தொடர்பும் பாதிக்காத வகையில் செயலாற்றுதல் இன்றியமையாததாகும். சொல்ல வேண்டியதின் உள்ளடக்கம் மாறாமல், திரியாமல், சிதையாமல் முற்றிலும் சரியாக, முற்றிலும் முழுமையாக உரியோருக்கு கொண்டு சேர்க்க இயலாது. காலத்தாலும் சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் பண்பாடு போன்ற தளங்களில் நிலவும் அவ்வப்போதைய சூழல்களாலும் களப்பணியாற்றும் தனிநபர்களின் ஆற்றல் மற்றும் அணுகுமுறைகள் போன்ற பங்களிப்புகளாலும் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப தளங்களில் அவ்வப்போது நிகழும் மாற்றங்களாலும் இன்னும் இவை போன்ற பல்வேறு வகைப்பட்ட காரணி கூறுகளாலும் சொல்லப்பட வேண்டிய கருத்தில் அல்லது கொள்கை கோட்பாடுகளில், செயல் திட்டங்களில் குறிப்பிட்ட அளவிலான திரிபுகளும் சிதைவுகளும் நிகழ்வதை தவிர்க்க இயலாது. எனினும் அதன் அடிப்படை மாறாத வகையில் அடுத்தடுத்த நிலைகளுக்கு அல்லது உரிய மக்கள் திரளுக்கு கொண்டு செல்ல வேண்டியது மகத்தான அளப்பரிய செயலாகும். இத்தகைய செயலே வெற்றிகரமான தகவல் தொடர்பு மற்றும் மக்கள் தொடர்பு ஆகும்.
காலத்தால் நிகழும் மாற்றங்களைப் போல, இன்னபிற சூழல்களில் நிகழும் மாற்றங்களைப் போல தகவல் பரிமாற்றங்கள் நிகழும் இருதரப்பிலும் மாற்றங்கள் நிகழும். அதாவது தகவல் தருவோர் மற்றும் பெறுவோர் என்னும் இவ்விரு தரப்பினருக்கும் மாற்றமடைவது தவிர்க்க இயலாததாகும். அதாவது தகவல் பரிமாற்றம் தலைமுறை விட்டு தலைமுறை என தொடர்ந்து நீடிக்கிற நிலையில் இருதரப்பிலும் புதிய தலைமுறைகள் அவற்றை பரிமாறிக்கொள்ளும் நிலை ஏற்படும். இத்தகைய ஆள் மாற்றங்களால் அல்லது தலைமுறை மாற்றங்களாலும் சொல்ல வேண்டிய கருத்து அல்லது கொள்கை மற்றும் கோட்பாடுகளில் திரிபுகளும் சிதைவுகளும் நிகழ்வது தவிர்க்க இயலாததாகும். ஆனாலும் அதன் அடிப்படை மாறாமல் திரிபுகளுக்கும் சிதைவுகளுக்கும் இடம் தராமல் அவற்றை முன்னெடுத்து செல்ல வேண்டிய கடமை தகவல் தருவோருக்கு உரியதாகும். தகவல் பரிமாற்றத்தில் எழுத்து, ஒலி, காட்சி மற்றும் குறியீடு போன்ற வடிவங்கள் எத்தகைய பங்களிப்பை செய்கின்றனவோ அத்தகைய பங்களிப்பை வழங்குவதில் மொழிக்கு பெரும்பங்கு உள்ளது. தகவல் பெறுவோரின் தாய்மொழியில் அல்லது தகவல் பெறுவோருக்கு புரியும் பொதுமொழியில் தகவல் பரிமாற்றங்கள் நிகழ்தல் வேண்டும். இத்தகைய பரிமாற்றங்களில் மொழியும் ஓர் ஊடகமாகும். எழுத்து வடிவமாக ஏற்கப்படுகிற போது மொழி ஓர் ஊடகமாக அமைகிறது. எழுத்து மட்டுமின்றி பிற வடிவங்களுக்கும் மொழி என்பது மிக இன்றியமையாத ஓர் ஊடகமாகும். அறிக்கைகள், இதழ்கள், நூல்கள் போன்றவை எழுத்து வடிவிலும், உரைகள், பாடல்கள், அறிவிப்புகள் போன்றவை ஒளி வடிவிலும், நாடகங்கள், திரைப்படங்கள், கலை நிகழ்ச்சிகள் மற்றும் நேர்காணல்கள் போன்றவை காட்சி வடிவிலும், சின்னங்கள், லட்சணைகள், முத்திரைகள், சுருக்கெழுத்துகள், ஓவியங்கள், சிற்பங்கள், மறைமுகமாக பொருளுணர்த்தும் அடையாளங்கள் மற்றும் உடல் அசைவுகள் போன்றவை குறியீட்டு வடிவிலும் கருத்துக்களை அல்லது கொள்கை கோட்பாடுகளை சொல்லும் அல்லது பரப்பும் ஊடகங்களாக அமைகின்றன. இவை அனைத்திற்குமே மொழி என்பது முதன்மையான இன்றியமையாத ஓர் ஊடகமாகும். உரிய வடிவங்களையும் உரிய ஊடகங்களையும் காலச்சூழல் மற்றும் பிற சூழல்களை பொறுத்து தேர்வு செய்வதும் பயன்படுத்துவதும் சொல்லுதலில் அல்லது பரப்புதலில் இன்றியமையாதவையாகும். இவ்வாறான வடிவங்கள் மற்றும் ஊடகங்களின் மூலம் முறையாக, சரியாக, முழுமையாக தகவல் பரிமாற்றங்களை நிகழ்த்துவதன் வழியாகவே மக்கள் தொடர்பை விரிவாகவும் வலுவாகவும் தொடர்ச்சியாகவும் வெற்றிகரமாகவும் நிகழ்த்திட இயலும். வெற்றிகரமான தகவல் தொடர்புகளின் மூலம்தான் வெற்றிகரமான மக்கள் தொடர்புகளை நிகழ்த்த முடியும். அத்தகைய மக்கள் தொடர்புகளின் ஊடாகவே வெற்றிகரமான அமைப்பாதலை நிறைவேற்ற இயலும். உரியோருக்கு போய் சேர்ந்ததோ இல்லையோ, உரியோருக்கு உரிய கருத்து அல்லது கொள்கை புரிந்ததா இல்லையோ என்பதை ஒரு பொருட்டாக கருதாத எந்த ஒரு தகவல் தொடர்பும் வெற்றிகரமானதாக அமையாது. உரியோருக்கு சென்று சேரும் வரையிலும், உரியோர் புரிந்து கொள்ளும் வரையிலும் உரிய கருத்துக்களை அல்லது கொள்கை கோட்பாடுகளை தெளிவுபடுத்துதல் தான் வெற்றிகரமான தகவல் தொடர்பாகவும் மக்கள் தொடர்பாகவும் அமையும்.
தகவல் தொடர்பின்றி மக்கள் தொடர்பில்லை. கொள்கை சார் மக்கள் திரளின்றி அமைப்புக்கு வலுவில்லை. நன்றி. அமைப்பாய் திரள்வோம் காணொளி உங்கள் இணையதளத்திற்கு நேரடியாக வந்தடைய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.